அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, வரலட்சுமி விரதம் இருக்க பெண்கள் என்னெல்லாம் செய்ய வேண்டும், எந்த உணவுகளை அவங்க சாப்பிடலாம், என்ன மாதிரியான நெய்வேத்தியத்தை அவங்க படையல் இடலாம் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமியினுடைய சிறப்புகள் என்ன, மகிமைகள் என்ன அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தையும் இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது பெண்கள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விரத வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லலாம். இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது திருமணமான சுமங்கலி பெண்கள் அப்படி இல்லைன்னா கன்னி பெண்கள் பொதுவாக சுமங்கலி பூஜையில் ஈடுபடுவாங்க. சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவன் நீண்ட ஆயுளுடன் குறையில்லாமல் செல்வாக்கோடு வாழ வேண்டும், அதே மாதிரி தொழில் சிறக்க வேண்டும், குழந்தைகளுடன் மகிழ்ச்சியான குடும்பத்தை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு அனைத்து வித வரத்தையும் தர வேண்டும் அப்படின்னு பெண்கள் வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்கிறார்கள். இந்து மதத்தில் ஒவ்வொரு கணவன் மனைவி உறவும் மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது. அதனால் நல்ல கணவன் அமைய வேண்டும் அப்படின்னு லக்ஷ்மியை வணங்கி பெண்கள் விரதம் இருக்கிறாங்க. வரலட்சுமி விரதம் இருக்கும்போது கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் முதல் நாளன்று வீட்டை சுத்தப்படுத்த வேண்டும். அரிசி மாவில் கோலம் போட்டு மாவிலை தோரணங்களை கட்டணும். வீட்டின் தென்கிழக்கு மூலையில் ஒரு இடத்துல சாணம் தெளித்து அதன் மீது மரத்தால் ஆன பலகையை வைக்கணும். அந்த மரப்பலகையில் அரிசி மாவில் கோலம் போட்டு வெள்ளி தாம்பலம், அப்படி இல்லைன்னா பித்தளை தட்டு, அப்படி இல்லைன்னா வாழை இலை வைக்கணும். அதன் மீது மகாலட்சுமியை வணங்கி 3 கைப்பிடி அளவு பச்சரிசி, அப்படி இல்லைன்னா நெல்லை பரப்ப வேண்டும். பித்தளை அல்லது வெள்ளி செம்பின் உள்ள அரிசி, மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, நாணயங்கள், தங்கம் அல்லது வெள்ளி காசு, ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், கிராம்பு, எலும்பிச்சை பழம், கருகமணி இவைகளை உள்ளே போடணும். வாசனை பொருட்களையும் நாம் போடலாம். இந்த கலசத்தின் வாய் பகுதியில் மாவிலை வைத்து அதன் மீது மஞ்சள் குங்குமம் பூசிய தேங்காய் வைக்கணும். அம்மன் திருமுகத்தை வைக்கணும். அம்மன் முகத்தை சந்தனத்தால் செய்தோ அல்லது வெள்ளி முகம் வைத்தோ வழிபடலாம்.
அம்மனுக்கு கலசத்தின் மீது புதிதாக வாங்கிய மஞ்சள் அப்படி இல்லைன்னா சிகப்பு நிற பட்டாடை கட்டணும். அப்படி இல்லைன்னா புதிய புடவை, ஜாக்கெட் துணியையும் நாம் கட்டலாம். அம்மனை அவரவர் வசதிக்கேற்ப அலங்காரம் செய்து கொள்வாங்க. அதே மாதிரி செய்து கொள்ளலாம். வாசலுக்கு அருகில் அம்மனை, அதாவது 15/8/2024 வியாழக்கிழமை இரவே வைத்துவிட வேண்டும். மறுநாள் 16/8/2024 வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் அன்று அதிகாலையில் குளித்துவிட்டு வாசல் தெளித்து கோலமிட்டு விரதத்தை ஆரம்பிக்கணும். லக்ஷ்மி அம்மனை அழைத்து வந்து வீட்டில் கிழக்கு திசையில் வைக்கணும். பூஜை செய்யும் போது வடக்கு திரை நோக்கி அமர்ந்து கும்ப பூஜைக்கு பிறகு பிள்ளையாருக்கு பூஜை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. இந்த வரலட்சுமி விரதத்தின் போது என்ன மாதிரியான படையல்கள் இடலாம், என்ன மாதிரியான படையல்கள் நைவேத்தியம் நாம் வைத்து வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி நோன்பின் போது அன்னைக்கு பல வகை சாதம் செய்யலாம். பாயாசம், வடை, கொழுக்கட்டை, தயிர், பசும்பால், நெய், தேன் போன்றவற்றை நிவேதனம் செய்ய வேண்டியது அவசியமாகிறது. நோன்பு கயிறு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நோன்பு மஞ்சள் சரடை கும்பத்தில் வைத்து சரடையும் கும்பத்துடன் சேர்த்து பூஜை செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்று. மலர்களால் தீபங்களால் அம்பாளை ஆராதனை செய்து 9 இழைகள் கொண்ட மஞ்சள் சரடை எடுத்து வலது மணிக்கட்டில் கணவரிடம் கொடுத்தோ அல்லது மூத்த சுமங்கலிகளை கட்டிவிடச் சொல்லியோ சரடை கட்டிக்கொள்ள வேண்டும். சுமங்கலி பெண்களுக்கும் நோன்பு கயிறு கொடுக்க வேண்டும். உங்களுடைய அக்கம் பக்கத்து வீட்டு சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து அம்மனை வணங்கி உங்களால் இயன்ற உணவு கொடுத்து வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ, சட்டை துணி, இனிப்பு, பழம் ஆகிய பொருட்களை தாம்பூலமாக கொடுக்கலாம். இப்படி சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கறதுனால கொடுப்பவர்களுக்கும் வாங்குபவர்களுக்கும் மகாலட்சுமியினுடைய அருள் பரிபூரணமாகவே கிடைக்கப்பெறும். பூஜை செய்த அன்று மாலை பூஜைக்கு பயன்படுத்திய தேங்காய், பச்சரிசி வைத்துவிட்டு கலசத்தை அரிசி பானையில் வைத்து விட வேண்டியது முக்கியமான ஒன்று. மறுநாள் காலையில் எளிமையான பூஜை செய்துவிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். முதல் நாள் வரலட்சுமி விரதத்திற்காக சந்தனத்தால் செய்யப்பட்ட அம்மனின் சிலையை மறுநாள் நீர்நிலைகளில் கரைத்து விட வேண்டும். அடுத்து வெள்ளி அன்று பாயாசம் செய்து நிவேதனம் செய்யலாம். இவ்வாறு செய்யறதுனால வீட்டில் செல்வம் பெருக ஆரம்பிக்கும். வரலட்சுமி பூஜை செய்ய சிறந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைகளில் பொதுவாக காலை 9:15 முதல் 10:15 வரையிலையும், மாலை 4:45 முதல் 5:45 வரைக்கும் நல்ல நேரமாக இருக்குது. இந்த நேரத்திலேயே வரலட்சுமி பூஜையை நாம் செய்யலாம். இல்லை அப்படின்னா மாலையில் வீட்டில் விளக்கேற்றி பூஜையை நாம் தொடங்கலாம். விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் பால், வாழைப்பழம், நட்ஸ், ஜூஸு இதெல்லாம் நீங்கள் சாப்பிடலாம். ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே மாதிரி நான்வெஜ் சொல்லக்கூடிய இறைச்சி வகை உணவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி பூஜையின் போது பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் அப்படி இல்லைன்னா வெள்ளி காசுகளை கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. நம்ம தங்கம் வச்சே ஆகணும், வெள்ளிக்காய் நம்ம வச்சே ஆகணும், அப்படி வச்சாதான் நம்ம இந்த விரதம் முழுமை பெறும், அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இருக்கிறவர்கள் வைக்கலாம், வெள்ளி நாணயமோ தங்க நாணயங்களோ இருப்பவர்கள் வைக்கலாம், இல்லாதவர்கள் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் தங்கம் வெள்ளி காசுகளை கட்டாயம் வைக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. அதனால் நம்மால் இயன்ற ரூபாய் நாணயங்களை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய 1 ரூபாய், 5 ரூபாய், 2 ரூபாய் நாணயங்களை கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி பூஜையின் போது எவர் சில்வர் பாத்திரங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. நீங்கள் பூஜை ஏதேனும் செய்கிறீங்க இந்த வழிபாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எவர் சில்வர் பாத்திரம், அலுமினிய பாத்திரங்கள் இவற்றை முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி மண் சம்பந்தப்பட்ட பாத்திரங்கள், மண் பானைகள் இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா செப்பு பாத்திரங்கள் பயன்படுத்தலாம், பித்தளை பாத்திரங்களை பயன்படுத்தலாம். எக்காரணத்தை கொண்டும் அலுமினியம் மற்றும் எவர் சில்வர் பாத்திரங்களை நீங்கள் பயன்படுத்துவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அது உங்களுக்கு முழுமையான பலன்களை தராது. அதனால் எவர் சில்வர் பாத்திரங்களை குறிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி விரதம் இருக்கிறவங்க காலையில் இருந்து நான் உபவாசம் இருந்தே ஆகணுமா அப்படின்னு கேட்பீங்க. காலையில் இருந்து நீங்கள் உபவாசம் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஒரு மைல்டான ஃபுட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 2 இட்லி சாப்பிட்லாம். காலையில் ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு அடுத்த 2 வேளை நீங்கள் உபவாசம் இருக்கலாம். ஏதேனும் ஒரு வேளை உணவை உண்டு நீங்கள் மற்ற வேளைகளில் உபவாசம் இருக்கலாம். அது காலையில் ஆகட்டும் இல்லை மாலை நேரமாகட்டும், இந்த மாதிரி நீங்கள் உபவாசம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் பழம் அல்லது பால், மதியமும் பழம் பால். அதே மாதிரி இரவு நேரங்களில் உங்களுடைய பூஜைகளை முடித்துவிட்டு நீங்கள் உணவுகளை தாராளமாக மேற்கொள்வீங்க.
இந்த மாதிரி நீங்கள் உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். இல்லை பால் சாப்பிட்லாம், பழ வகைகள் சாப்பிட்லாம், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, இந்த மாதிரி நட்ஸ் வகைகளையும் நீங்கள் உணவாக எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா பழ வகை, பழச்சாறு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜூஸ் வகைகள், அந்த மாதிரி ஜூஸாகவும் நீங்கள் பருகலாம். இந்த மாதிரி நீங்கள் சிற்றுண்டி சின்ன சின்னதான ஒரு சாப்பாட்டை நீங்கள் காலை நேரத்துலையும் மதிய நேரத்துலையும் நீங்கள் சாப்பிட்டு விட்டு நீங்கள் மாலை நேரத்தில் உங்களுடைய பூஜையை முடித்து உங்களுடைய விரதத்தையும் முடிவு செய்துவிட்டு நீங்கள் உங்களுடைய அன்றாடமாக நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு வகைகளை சாப்பிட்லாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அதிக அளவில் உணவுகளை சாப்பிடக்கூடாது. அது அதிக அளவு உணவு அப்படின்னா இந்த படையல் போட்டு நிறைய உணவுகள் சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி நிறைய உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதே மாதிரி மாமிசம், இறைச்சி போன்றவற்றையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அப்போ தான் உங்களுடைய விரதம் முழுமை பெறும். அதற்கான முழு பலன்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்.